அநேகால எப்படி வந்து Profile fill பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணோன்னே எல்லாருக்குமே இந்த பேஜுக்கு தான் வந்து வரும். அநேகால Profile ஃபில் பண்ணாமல் உங்களால் வந்து ஆப்பை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா பர்த் இன்ஃபர்மேஷன், அதாவது நீங்கள் உங்களோட பிறந்த ஊர் மற்றும் நேரத்தோட அடிப்படையிலையும், அதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரோட லாட்டிடியூட் லாட்டிடியூடோட அடிப்படையிலையும் தான் இங்கே பஞ்சாங்கம் கணிக்கப்பட்டு அந்தந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு பிரத்யேகமாக வர்றது. ஸோ அதனால நீங்கள் ப்ரொஃபைலை கம்பல்சரி ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ண தெரியலன்னா எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோலேயே நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறோம். முதல்ல க்ரியேட் நியூ அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு பேஜ் க்ரியேட் ஆகும். முதல்ல உங்களோட பேரை போட்டுக்க வேண்டியது, அப்புறமா ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க, அப்புறமா birth date, birth time type பண்ணி செலக்ட் பண்ணலாம், அல்லது இந்த மாதிரி டேட்டை செலக்ட் பண்ணியும் பண்ணலாம். அப்புறமா பிறந்த ஊரோட லாட்டிடியூட் லாங்கிடியூட் எல்லாமே கேட்குறது. இதை நீங்கள் வந்து மேனுவலாக ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே வரும். சப்போஸ் நீங்கள் சர்ச் பண்ணி உங்களோட ஊர் கிடைக்கல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற நியரஸ்ட் பெரிய சிட்டியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். அப்புறமா நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரோடது. இது முதல்ல ஃபில் பண்ணது வந்து என்னென்னா உங்களோட பர்த் சிட்டி, எந்த பிறந்த ஊரோட இன்ஃபர்மேஷன், என்ன ஜாதகத்துக்காக. இது இப்போ நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரோட இன்ஃபர்மேஷன் ரெண்டுத்தையும் கொடுங்க. நீங்கள் அதில் கிடைக்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஆட்டோ ஃபில் ஆகிடும். அதாவது வாக்கிய கணிதத்தில் ரெண்டு வழிமுறையில் நாங்கள் இங்கே கொடுக்குறோம். தமிழ்நாடு தென் தேசத்தில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற தமிழ்நாடு வாக்கிய கணிதம். ஸோ இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் பரஹிதத்தையும் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த குறிப்பு வகை அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு ஒரு ப்ரொஃபைல் இல்லை மல்டிபிள் ப்ரொஃபைல்ஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம். இங்கே நான் வந்து அதனால் உங்களுக்கு ஒரு ஹிண்ட்டுக்காக இந்த இதை கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதை செலக்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு பஞ்சாங்கம் ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ நீங்கள் ஜாதக பேஜுக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதக கட்டம், உங்களோட பிறந்த டைம், இன்ஃபர்மேஷன் பேஸ்டு எல்லாமே கிடைக்கும்.